என்ன எழுதிங்க? ஒரு கட்டடம் கட்டுறாங்களே, நாலு தான் மூலப்பொருள்: சிமெண்ட்டு, செங்கல், மரம், இரும்பு. இதை தவிர ஒன்று சிமெண்ட்டு, செங்கல், அப்புறம் இரும்பு, மரம். இங்க பாரு, இது சுழி, இது சுழி, இது பிறை, இது நேர்கோடு, இது இதான் ஆனா. இங்க பாருங்க, ஆனாவில சுழி, இது பிறை, இது நேர்கோடு, இது குறுக்கோடு. இதான் எல்லா மொழிக்கும் இதுதான் மூலம். இங்க பாருங்க, நேர்கோடு போட்டு குறுக்கோடு போட்டு அது ஒரு எழுத்து. என்ன எழுத்து? டி. ரெண்டு நேர்கோடு போட்டு அடியில ரெண்டு குறுக்கு கோடு அடியில நேர்கோடு போட்டா பா. ஒரு குறுக்கு கோடு ஒரு நேர்கோடு என். ஒரு குறுக்கு கோடு நேரா கொஞ்சம் நீளமா போட்டா டா. ரெண்டு குறுக்கு கோடு நடுவில் நேர்கோடு போட்டா எச். ஒரு குறுக்கு கோடு பிறை போட்டா பி, இன்னொரு தடவை போட்டா பி. இப்படிதான் எழுத்து உண்டாது. ஒரு நாளா இப்ப கவனி, சுழி, பிறை, நேர்கோடு, ஒரு ஆனாவிலே இந்த நாளை வச்சாங்க முன்னோர். குருவுக்கு இவர் சொல்லிக் கொடுக்கிறார். இங்க பாரு, சுழி, இங்க என்ன இருக்குது? ஆனா பாருங்க, கவனிச்சு பாருங்க. இங்க பாருங்க, பிறை இருக்குது பாருங்க. இங்க நேர்கோடு இருக்குதா, இங்க குறுக்கோடு எல்லாம் தெரியுதா? ஓங்காரம், ஆனா ஊன மான அகர உகர மகர சம்மேளனம் ஓங்காரம். நம்ம காது பாருங்க, ஓங்காரம் போல. பெருமாள் கையில் இருக்கிற பாஞ்சஜன்யம் ஓங்காரம் போல. முருகன் ஏறுகிற மயில் ஓங்காரம், பிள்ளையார் திருமுகம் ஓங்காரம். எல்லாம் தெரியல. இது அகரம். இங்க பாருங்க உகரம், கீழே மகரம். இங்க பாருங்க, இது அகரம். இங்க நடுவுல பாருங்க உகரம். இது இங்க இங்க ஊனாக்குதா பாரு, இங்க பாரு, இப்படி வந்து இப்படி போனா ஊனா இல்ல இல்ல. இங்க பாருங்க, பாருங்க, இருக்குதா ஊனா? இப்படி வந்து இப்படி போனா ஊனா இல்ல. தலைகீழா ஒரு எழுத்துக்குது பாரு, என்ன சொல்லு? மானா. இங்க பாரு, மானா மானா தலைகீழா இருக்குதப்பா. இங்க பாரு, தமிழ் அருமை. இங்க பாரு, அகரம் உகரம் மகரம், இந்த ஆனாவதே இவ்வளவு.